ஹாய் எவ்ரி ஒன், முட்டை மிட்டாய் ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்ப ஃபேமஸாக இருக்க ஒரு ஸ்வீட் டிஷ் இது. நம்ம சேனலில் அந்த வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. Thanks for everyone. And அதில் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க, எங்கே கிடைக்கும், எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் பற்றி. ஸோ அதுக்கான டெடிக்கேட்டடாக இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து முட்டை மிட்டாய் அண்ணா நகரில் இருக்க ஒரு பிரான்ச்சில் தான் வாங்குவேன். இது வந்து ஆம்பூர் ஸ்டார் பிரியாணி ஹோட்டலுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன அவுட்லெட் இருக்குது, சையத் முட்டை மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன் எப்பயுமே. இந்த ஷாப் லொக்கேஷன் எக்ஸாக்டாக அண்ணா நகர் டவர் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு 750 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்கு. அண்ட் இதோட ப்ரைஸ் டீட்டெயில் வந்து குவார்ட்டர் கேஜி 125 ருபீஸ்க்கு கிடைக்கிது. அண்ட் இது ரீசெண்டாக தான் எனக்கு தெரிஞ்சது வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குன்னு. சையத்ஸ்வீட்ஸ்.காமில் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி டேஸ்ட் பண்ணேன். நான் ஃபஸ்ட் டைம் இந்த டேஸ்ட் பண்ணதுலேருந்து இது என்னோட one of the most favourite sweet டிஷ்ஷாக மாறிடுச்சு.
Because இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் எங்கள் ஏரியாவில் இந்த பிரான்ச் இன்னும் வரல. ஸோ எப்போல்லாம் வந்து சென்னை போகிறேனோ அப்போ வந்து டைம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து சாப்பிடுவேன்.